Friends, welcome to the channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுத்தமிழ் வகுப்பில் ஐம்பத்தி நாலாவது வகுப்பு தான் பார்க்குறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து T N P S C group ஃபோரில் இருக்க SYLLABUS WISE பொதுத்தமிழ் வகுப்பு மூணு பகுதிகளுக்கு வந்து தலைப்பு வாரியான வீடியோக்களை வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட பிளேலிஸ்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் வந்து thousand most important one liners வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை வந்து கண்டிப்பாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Previous year question, most important question, new book, old புக்குன்னு எல்லாத்துலேயும் இருக்க முக்கிய பகுதிகளை வந்து தொகுத்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஜிகே செக்ஷனில் இருக்க யூனிட் வைஸ் ஒவ்வொரு யூனிட்க்கு வந்து தௌசண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒன் லைனர்ஸுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோஸோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அப்கமிங்கில் வந்து நம்ம கண்டிப்பாக ஜிகேவுக்குமே ஒவ்வொரு தலைப்புக்குமே நம்ம வந்து ஒன் லைனர்ஸ் மேக் பண்ணி போடுவோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் வந்து கொடுப்போம். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கணும்னா நம்ம சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். ஸோ இந்த தலைப்பின் கீழே தான் பார்க்க போகிறோம். ஸோ எவ்வகை வாக்கியம்னா ஃபஸ்ட்டு வாக்கியம்னா என்னென்னு தெரியணும், வாக்கியத்தில் இருக்க என்ன வகைகள்ன்றது தெரியணும். ஸோ வாக்கியம்னா இன்னும் ஒன்றும் இல்லை, ஒரு சொற்கள் வந்து பல சொல் ஒரு ஒரு சொல்லோ அல்ல பல சொற்களோ தொடர்ந்து வந்து ஒரு பொருளை தருந்துச்சுன்னா அதுதான் வாக்கியம். ஸோ வாக்கியத்தில் என்னென்ன வாக்கியம்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி வாக்கியம், தொடர் வாக்கியம், கலவை வாக்கியம், வினா வாக்கியம், கட்டளை வாக்கியம், உணர்ச்சி வாக்கியம், செய்தி வாக்கியம், வியங்கோள் வாக்கியம். ஸோ இந்த எட்டு வகையான வாக்கியங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். ஸோ வாக்கியம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் இணைந்து பொருளை உணர்த்தினால் அவ்வமைப்பு தொடர் அல்லது வாக்கியம் எனப்படும். ஸோ ஆல்ரெடி சொன்னதான், ஒன்று அல்லது அதுக்கு மேற்பட்ட சொற்கள் வந்து தொடராக அமைஞ்சு அது ஒரு பொருளை தந்துச்சு அப்படின்னா அது தொடர் அல்லது வாக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஒரு எட்டு வகையான வாக்கியங்கள் வந்து பா பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்டு. ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி வாக்கியம், தொடர் வாக்கியம், கலவை வாக்கியம், வினா வாக்கியம், கட்டளை வாக்கியம், உணர்ச்சி வாக்கியம், செய்தி வாக்கியம், வியங்கோள் வாக்கியம். ஸோ இந்த எட்டு வகையான வாக்கியங்களை வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து தனி வாக்கியம். தனி வாக்கியம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எழுவாய் அல்லது பல எழுவாய் ஒரு பயனிலையை கொண்டு முடிந்தால் அது தனி வாக்கியம் எனப்படும். அதாவது என்னன்னா, ஒரு எழுவாய் அல்லது பல எழுவாய், ஒரு எழுவாய் இருக்கலாம், இரண்டு எழுவாய், மூன்று எழுவாய், அப்படி எத்தனை நாளும் இருக்கலாம். ஸோ ஒரு எழுவாய் அல்லது பல எழுவாய் வந்து ஒரே ஒரு பயனிலையை கொண்டு முடிஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தனி வாக்கியம். எக்ஸாம்பிள் பார்த்தா புரிஞ்சிடும், வாங்க பார்க்கலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, கண்ணகி வந்தாள். ஸோ இந்த கண்ணகி வந்தாள்ன்ற சொற்றொடர் பார்த்தீங்கன்னா, கண்ணகின்றது ஒரு எழுவாய், வந்தாள்ன்றது கண்ணகியோட பயனிலை. ஸோ கண்ணகி வந்து ஒரு எழுவாய், வந்தாள்ன்றது பயனிலை. ஒரு எழுவாய் வந்து ஒரு பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி சிம்பிளாக முடிஞ்சுன்னா இது வந்து தனி வாக்கியம். ரெண்டாவது, கோவலன் கண்ணகி வந்தனர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கோவலன்றது எழுவாய், கண்ணகின்றது எழுவாய். ஸோ இங்கே வந்து இரண்டு எழுவாய்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து வந்தனர், வந்தனர்ன்றது வந்து பயனிலை. ஸோ இங்கே இரண்டு எழுவாய்கள் வந்து ஒரு பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கு. ஸோ ஒரு எழுவாய் இல்லை ரெண்டு எழுவாய் இல்லை பல எழுவாய்கள் வந்து ஒரே ஒரு பயனிலையை கொண்டு முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தனி வாக்கியம். அடுத்து தொடர் வாக்கியம். தொடர் வாக்கியம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிந்தால் அது தொடர் வாக்கியம் எனப்படும். இங்கே என்னன்னா அப்படியே ஆப்போசிட்டு, ஒரே ஒரு எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிந்தால் அது தொடர் வாக்கியம் எனப்படும். ஸோ இதில் வந்து ஒரே ஒரு எழுவாய் தான் இருக்கும், பல பயனிலைகள் வந்து இருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கோவலன், கண்ணகி, கவுந்தி. ஸோ இவங்க தான் வந்து எழுவாய் ஆகிய மூவரும். ஸோ ஆகிய மூவரும் சொல்கிறதுனால இங்கே வந்து இது ஒரே ஒரு எழுவாயாக தான் இருக்குது. ஸோ ஆகிய மூவரும் மதுரைக்கு செல்கின்றனர். ஸோ மதுரைக்கு செல்கின்றன்று செல்கின்றனர் அப்படின்றது ஒரு பயனிலை.
அங்கு கண்ணகியின் காற்சிலம்புகளுள் ஒன்றை கையிலே எடுத்துக்கொண்டு மதுரை நகருக்கு போய் விலை கேட்டு வருவதாக கூறி சென்றான். ஸோ இது ஒரு பயனிலை. ஸோ கோவலன், கண்ணகி, கவுந்தி ஆகிய மூவரும் இது வந்து ஒரு எழுவாயாக இருக்குது. மதுரைக்கு போகிறாங்க. ஸோ மதுரைக்கு போகிறது ஒரு பயனிலை. அங்கு கண்ணகியோட கார் சிலம்பம் ஒன்றை கையில் எடுக்கிறான், இது ஒரு பயனிலை. மதுரை நகருக்கு போகிறான், ஸோ அது ஒரு பயனிலை. விலை கேட்டு வருவதாக கூறி சென்றான். ஸோ இந்த மாதிரி ஒரு எழுவாய் வந்து பல பயனிலைகளை தொடர்ந்து பல பயனிலைகளை கொண்டு முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தொடர் வாக்கியம். அடுத்து கலவை வாக்கியம். ஒரு முதன்மை வாக்கியத்துடன் ஒன்று அல்லது பல சார்பு வாக்கியங்கள் இணைந்து வருமாயின் அது கலவை வாக்கியம் எனப்படும். அதாவது ஒரே ஒரு ஒரு முதன்மை வாக்கியம் இருக்கும். ஸோ அதோட ஒரு சார்பு வாக்கியம் இணைஞ்சு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கலவை வாக்கியம். எக்ஸாம்பிள் பார்ப்போம். சுதந்திர இந்தியாவே எனது நோக்கம். ஸோ இந்த சுதந்திர இந்தியாவே எனது நோக்கம்ன்றது வந்து ஒரு வாக்கியம் என காந்தியடிகள் கூறினார். ஸோ இது வந்து சார்பு வாக்கியம். சுதந்திர இந்தியாவே எனது நோக்கம், இது வந்து ஒரு தொடர் இல்லை வாக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதை சொன்னது வந்து காந்தியடிகள்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து இன்னொரு வாக்கியம். ஸோ இந்த மாதிரி சார்பு வாக்கியம் வந் ஒரு வாக்கியத்தோட இன்னொரு சார்பு வாக்கியம் தொடர்ந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கலவை வாக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து வினா வாக்கியம். வினா வாக்கியம் என்பது ஒருவரிடம் ஒன்றை வினவுவதாக அமையும். ஸோ இது ரொம்ப சிம்பிள். ஸோ ஒரு ஒருத்தர்ட்ட நம்ம ஒரு கேள்வியை கேட்குற மாதிரி ஒரு சொற்றொடர் அமைஞ்சுன்னா அதுதான் வினா வாக்கியம். எக்ஸாம்பிளுக்கு உன் பெயர் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறோம். ஸோ அந்த கேள்வி கேட்குற மாதிரி அமைகிற தொடர் வந்து வினா வாக்கியம். நீ எந்த ஊர்? ஸோ இது ஒரு வினா வாக்கியம். திருக்குறளை இயற்றியவர் யார் அப்படின்னு வந்து ஒரு கேட்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு வினாவை கேட்குற மாதிரி ஒரு சொற்றொடர் அமையுதுன்னா அது வந்து வினா வாக்கியம். அடுத்து கட்டளை வாக்கியம். பிறரை ஏவுகின்ற முறையிலும் கட்டளையிடும் முறையிலும் அமைந்து வருமாயின் அது கட்டளை வாக்கியம் எனப்படும். அதாவது பிறர் ஒரு செயலை செய்கிற மாதிரியும் ஒரு செயலை நீ செஞ்சே ஆகணும் அப்படின்னு வந்து கட்டளையிடுற முறையிலையும் அமைஞ்சு வந்துச்சுன்னா அது வந்து கட்டளை வாக்கியம் எனப்படும். எக்ஸாம்பிள் பார்ப்போம். திருக்குறளை படி. ஸோ திருக்குறளை படி அப்படின்னு வந்து ஏவரும். இந்த மாதிரி ஏவுற மாதிரி அமைஞ்சுன்னா அது வந்து கட்டளை வாக்கியம். பந்தை எடு. ஸோ பந்தை எடு அப்படின்னு வந்து கட்டளையிடுற மாதிரி சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா கட்டளை வாக்கியம். உடனே செல், உடனே செல் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இது வந்து கட்டளை மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து கட்டளை வாக்கியம். திருக்குறளை படி, பந்தை எடு, உடனே செல். இந்த மாதிரி ஒரு செயலை வந்து செய்கிற மாதிரி, இந்த செயலை செய் அப்படின்னு ஏவுறதும் இந்த செயலை செஞ்சே ஆகணும் அப்படின்னு கட்டளை இடுற மாதிரியும் வார்த்தைகள் வந்து வந்துச்சுன்னா அது வந்து கட்டளை வாக்கியத்தில் வந்து வரும். அடுத்து உணர்ச்சி வாக்கியம். உணர்ச்சி வாக்கியம் ஒன்றும் இல்லை, வியப்பு, மகிழ்ச்சி, அச்சம் போன்ற உணர்வுகள் வெளிப்படுமாறு அமையும் வாக்கியம் தான் உணர்ச்சி வாக்கியம். எக்ஸாம்பிளுக்கு ஆஹா என்ன அழகு, ஐயோ வலிக்குது. ஸோ இந்த ஆஹா ஐயோ இந்த மாதிரி உணர்ச்சி பொங்குற மாதிரி வார்த்தைகள் எந்தெந்த சொற்றொடரில் வருதோ அந்த சொற்றொடர் எல்லாமே உணர்ச்சி வாக்கியம் தான். ஸோ இந்த ஆச்சரியக்குறி போடுறோம் பார்த்தீங்களா, ஆஹா ஐயோ. ஸோ இந்த ஆஹா என்ன அழகு, ஐயோ வலிக்குது, இந்த மாதிரி உணர்ச்சி பொங்குற மாதிரி வார்த்தைகள் வர எல்லா தொடருமே உணர்ச்சி வாக்கியத்தில் வந்து வரும். அதாவது வியப்பு, மகிழ்ச்சி, அச்சம் இது சம்மந்தப்பட்ட வார்த்தைகள் வர ஆச்சரியக்குரியதோ ஆச்சரியக்குறியோட வர வார்த்தைகள் எல்லாமே எந்த சொற்றொடரில் அமைஞ்சாலுமே அது வந்து உணர்ச்சி வாக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
அடுத்து செய்தி வாக்கியம். கூற வந்த செய்தி தெளிவாக கூறுவதே செய்தி வாக்கியமாகும். ஸோ மற்றவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல போகிறோம், அந்த விஷயத்தை வந்து நம்ம தெளிவாக சொல்லி முடிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து செய்தி வாக்கியம். எக்ஸாம்பிளுக்கு திருக்குறளை இயற்றியது திருவள்ளுவர். ஸோ ஒருத்தர்ட்ட போய் வந்து திருக்குறளை இயற்றியது திருவள்ளுவர் அப்படின்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு செய்தி மாதிரி, செய்தி தொடர். அதாவது ஒரு செய்தியை வந்து இன்னொருத்தர்ட்ட வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ திருக்குறளை இயற்றியது திருவள்ளுவர் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு செய்தி. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை மற்றவங்க கிட்ட நம்ம தெளிவாக சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து செய்தி வாக்கியம். நாளை அரசு விடுமுறை. ஸோ இது வந்து ஒரு செய்தி வாக்கியம். அடுத்து வியங்கோள் வாக்கியம். வியங்கோள் வாக்கியம்னா என்னன்னா கட்டளை, வேண்டுகோள், வாழ்த்துதல், வைதல் ஆகியவற்றுடன் ஒன்றை தெரிவிக்கும் வாக்கியமே வியங்கோள் வாக்கியம். ஸோ அந்த கட்டளை, வேண்டுகோள், வாழ்த்துதல், வைதல். ஸோ இந்த நான்கு பொருட்கள் கீழே ஒரு வாக்கியம் வருது அப்படின்னா அது வியங்கோள் வாக்கியம். எக்ஸாம்பிளுக்கு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். வெல்க வாழ்க. வெல்க வாழ்கன்றது வாழ்த்துவோம். ஸோ வெல்க அப்படின்னு வந்து வாழ்த்தி தான் சொல்லுவோம், வாழ்கனும் வாழ்த்தி தான் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி வாழ்த்துதல் பொருளில் வந்துச்சுன்னா இது வந்து வியங்கோள் வாக்கியம். அடுத்து வீழ்க ஒழிக. ஸோ வீழ்க, ஒருத்தர் வந்து வீழணும் அப்படின்னு வந்து ஒருத்தர் சொல்கிறது வீழ்க. ஒழிக, ஒழிகனா ஒழியணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி வீழ்க ஒழிக அப்படின்னு வைதல் பொருளில் சொல்கிறது வந்து வியங்கோள் வாக்கியத்தில் வரும். வருக உண்க. ஸோ இது வந்து கட்டளை பொருளில் வரும். ஸோ இந்த மாதிரி கட்டளை பொருளில் வந்துச்சுன்னா அதுவும் வியங்கோள் வாக்கியம். அடுத்து அருள்க கருணை புரிக. இது வந்து வேண்டுற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஸோ அருள்க கருணை புரிகனா வேண்டுகோள் பொருளில் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி கட்டளை, வேண்டுகோள், வாழ்த்துதல், வைதல் இந்த நான்கு பொருள்கள் கீழே ஒரு வார்த்தை வந்து ஒரு சொற்றொடரில் அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்ன வாக்கியம்னா வியங்கோள் வாக்கியத்தில் வந்து வரும். ஸோ இது வரைக்கும் வந்து எட்டு வகையான வாக்கியங்கள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதை பார்த்தாவே போதும், எவ்வகை வாக்கியம் என கண்டறிதலிருந்து கொஷின் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக எழுதிடலாம். ஸோ தொடர்ந்து வந்து இலக்கணம் தொடர்பான செய்திகளை வந்து பெறணும்னா நம்ம சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.